ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை மாசி மாத ஏகாதசி. பெருமாளுக்கு இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யுங்கள், சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோங்க. அது என்ன தீபம், இந்த ஏகாதசியின் சிறப்புகள் என்ன, இந்த வழிபாடு செய்வதன் மூலமாக நம்மளுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாளைய தினம் வரக்கூடியது மாசி மாத ஏகாதசி. நம்மளுக்கு இந்த ஏகாதசி அப்படிங்கிறது பெருமாளுக்கு உகந்த ஒரு அற்புதமான நாளாகும். மறுநாள் வர்றது துவாதசி. துவாதசியில பெருமாள் வந்து திருக்கல்யாணம் பண்ணிட்டு அம்பாளும் பெருமாளும் சமேதரா நம்மளுக்கு வந்து காட்சி அளிப்பாங்க. அந்த திதி தான் துவாதசி. ஆனா இந்த ஏகாதசி அப்படிங்கிறது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. ஏகாதசி அன்று யார் ஒருவர் பெருமாளை நினைத்து அவரை பூஜித்து வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயம் செல்வகடாட்சம் கிடைக்கும். இப்போ நம்மளுக்கு மாதா மாதம் வரக்கூடிய ஏகாதசி அன்று நாம பெருமாளை நினைத்து பூஜைகள் செய்வோம். ஆனா இந்த மாசி மாத ஏகாதசி அதுவும் செவ்வாய்க்கிழமையோடு நம்மளுக்கு இணைந்து வருகிறது. ரொம்பவே அற்புதமான ஒரு சக்தி வாய்ந்த ஏகாதசியாகும். இந்த ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை நினைத்து வழிபாடு செய்கிறவர்கள் இன்றளவும் நிறைய பேர் இந்த ஏகாதசி விரதம் இருக்கிறாங்க. அதனால விரதம் இருந்து வழிபாடு செய்கிறவர்கள் அவரவர்களின் உடல் நிலைக்கு ஏத்தவாறு நீங்க விரதத்தை தேர்வு செய்து கொள்ளுங்கள். காலையில எழுந்திருச்ச உடனே குளிச்சுட்டு உங்களுடைய பூஜை அறையில போய் பெருமாளினுடைய படம் இருக்கும் இல்லைங்களா, அதை நல்லா முழுசா சுத்தம் பண்ணிக்கோங்க. மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. பெருமாளுக்கு வந்து துளசி மாலை சாற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப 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 சிறந்தது. துளசி மாலை சாற்றிக்கோங்க. பஞ்ச பாத்திரத்துல நீர் வச்சுக்கோங்க. வலம்புரி சங்கையும் நாம அதற்கு முன்னாடி வைப்பது நல்லது. அதற்கு அப்புறம் இந்த பெருமாளுடைய படத்திற்கு கீழே பாதத்திலே வந்து பச்சை கற்பூரம் வைப்பது ரொம்ப விசேஷம். இந்த மாதிரி வாசனை அவர் அவருக்கு வந்து ரொம்ப வாசனை பிரியர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால வாசனை நிறைந்த பொருட்களை நம்ம வைக்கலாம். ஏலக்காய், இந்த மாதிரி வாசனை நிறைந்த பொருட்களை நம்ம வைக்கும்போது பெருமாள் அங்கு வாசம் செய்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நீங்க ஏற்ற வேண்டிய முக்கியமான ஒரு தீபத்தையும் நான் சொல்லிடுறேன். என்ன தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாவிளக்கு தீபம். நம்ம புரட்டாசி சனிக்கிழமைகளில் நம்ம மாவிளக்கு தீபம் போட்டு பெருமாளை வழிபாடு செய்வோம். ஆனால் இந்த ஏகாதசியில் மாவிளக்கு தீபம் போட்டு நாம பெருமாளை வழிபாடுகள் செய்யும் போது நம்ம வீடுகளில் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். மாவிளக்கு எப்படி செய்யணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சதே. பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக நெய் விட்டு தண்ணி ஊற்றி நம்மளுக்கு வந்து சர்க்கரை போட்டு நல்லா பிசைஞ்சு அது ஒரு விளக்கு வடிவில் நம்ம பிடிச்சிட்டு அதில் மஞ்சள் குங்குமம் வச்சு நெய் விட்டு தீபம் ஏற்றிக்கணும். இதுதான் மாவிளக்கு தீபம். இந்த தீபத்தை பெருமாளை நினைத்து போட்டுட்டு பெருமாளுக்கு துளசி இலைகளால் அர்ச்சனை செய்ய வேண்டும். உங்களுக்கு பெருமாளினுடைய போற்றிகள் தெரியுமா? தாராளமாக சொல்லலாம். விஷ்ணு சரஸ்கரநாமம் படிக்கலாம். இந்த மாதிரி பெருமாளினுடைய போற்றிகள் பாடல்கள் நம்ம பாராயணம் செய்து தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். அப்ப நம்ம பெருமாள் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கணும். எங்க வீட்டில் என்றென்றைக்கும் வறுமைகள் வரவே கூடாது, செல்வ கடாட்சம் பெருக வேண்டும், பொருளாதார நிலை பெருக வேண்டும், வருமானம் இரண்டு மடங்காகும், வாழ்க்கையில் நாங்க முன்னேற வேண்டும். இந்த மாதிரி நாம பெருமாளை மனதார பிரார்த்தனை பண்ணும்போது நம்மளுக்கு கோடி செல்வங்களும் வீடு தேடி வரும். அதே மாதிரி ஏகாதசியில நம்ம அன்னதானம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. நான் எல்லா பதிவுலையும் சொல்றேன், முடிந்த வரைக்கும் நம்மளுக்கு விசேஷமான நாட்கள் வருகிறது இல்லைங்களா, அப்பெல்லாம் ஒருத்தருக்கு நீங்க வாங்கி கொடுத்தாலும் போதும். ஏன்னா இந்த ஏகாதசியில என்ன விதைக்கிறோமோ அது வந்து பல மடங்கு பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. புதுதா நீங்க ஏதாவது ஆரம்பிக்கிறீங்கனாலும் இந்த ஏகாதசியில செய்யலாம். அன்னதானம் செய்வது மிக மிக சிறப்பு. உங்க கர்ம வினைகளை போக்கும். முற்பிறவில் இப்பிறவில் செய்து தெரிஞ்சும் தெரியாமலும் செய்த பாவங்களை நீக்கி உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் இந்த அன்னதானம். கண்டிப்பாக யாருக்காவது ஒருத்தருக்கு ஒரு வேளையாவது உணவு அளிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதே மாதிரி இந்த ஏகாதசி அன்று உங்க வீட்டுல பெருமாளினுடைய படம் இருக்குதுன்னா கட்டாயம் நீங்கள் தீபம் ஏற்ற வேண்டும். இந்த மாவிளக்கு தீபம் ஏத்துறதற்கெல்லாம் எங்களுக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்றவங்க ஒரு நெய் விளக்காவது ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. ஏன் அப்படி சொல்றோம்னா, நம்ம வீடுகளில் வந்து ஏகாதசி, அம்பிகைக்குரியது, வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி பூஜைகள் செய்வது, இதெல்லாம் வந்து நம்ம வீட்டில் எதிர்மறை ஆற்றல்களை போக்கி நேர்மறை ஆற்றல்களை பெருக்கும். நம்ம வீடே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சுமி கடாட்சமா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் இந்த மாதிரி விசேஷமான நாட்கள்ல நம்ம பூஜைகள் செய்ய சொல்றோம். அதுவும் நாளைய தினம் மாசி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசி. இந்த வளர்பிறை ஏகாதசியில் பெருமாளை நினைத்து இந்த ஒரு தீபத்தை ஏற்றி நீங்க கட்டாயம் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்க வீட்டுக்கு அருகில் பெருமாளினுடைய ஆலயங்கள் இருக்குது அப்படின்னா அங்க வந்து நீங்க என்ன பண்ணுங்கன்னா தாமரை பூக்கள் வாங்கி கொடுக்கலாம், துளசி மாலை வாங்கி கொடுக்கலாம். ஆஹ் இந்த மாதிரி நீங்கள் செய்யும் போது பெருமாளினுடைய வழிபாடு, யாருக்கெல்லாம் பணம் பெருகணும், செல்வம் அதிகரிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லோருமே பெருமாள் பூஜை கண்டிப்பாக செய்ய வேண்டும். மகாலட்சுமி பூஜையும் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இது இரண்டும் நாம் தொடர்ந்து செய்து கொண்டு வரும்போது நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகளை விலக்கி வறுமைகளை நீக்கி நம்ம வாழ்க்கையில முன்னேறுவதற்குண்டான சூழ்நிலைகளையும் வழிகளையும் உருவாக்கி தரும் இந்த வழிபாடுகளாக. இதை வந்து முழு நம்பிக்கையோட நீங்க செய்யுங்க. பெருமாள் கண்டிப்பாக உங்களுக்கு அருள் புரிவார். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.